முருகனுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. தமிழக மக்களின் வாக்குகளை குறிவைத்து அவர்கள் மாநாடு நடத்துகிறார்கள். தமிழ்நாட்டு மக்களை யாருமே ஏமாற்ற முடியாது. நீங்கள் தேர்தல் வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா இரட்டை இலக்க என்ன பாரதிய ஜனதா தாண்டினதாக வரலாறே கிடையாது. இந்தியாவே மோடி மோடின்னு சொன்னால் கூட தமிழ்நாடு மோடிக்கு டாட்டா காட்டின ஊர். பவன் கல்யாண் என்ன பெரிய சுதந்திர போராட்ட தியாகியா? சுவிட்சர்லாண்டில் முருக பக்தர்கள் இருக்காங்க, சிங்கப்பூரில் இருக்காங்க, துபாயில் இருக்காங்க. இவங்கெல்லாம் விட்டாங்க. 3 பேர் மட்டும், நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, எல் முருகன், 3 பேர் மட்டும்தான் முருக பக்தரான்னு எனக்கு புரியல. திமுக தாங்க தமிழ், தமிழ் தாங்க திமுக. வேற யாரும் சொந்தம் கொண்டாடுறதுக்கு யாருக்கும் எந்த அருகதையும் கிடையாது. தமிழ்நாட்டு பெற்ற வளர்ச்சியை பார்க்கும் பொழுது அந்த வளர்ச்சியில் 5% கூட உத்தரப்பிரதேசத்திலேயோ பீகாரிலோ வேறு எந்த வட மாநில ராஜஸ்தானிலோ பார்க்க முடியாது.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட திராவிட சிந்தனையாளர் டாக்டர் advocate rama seyon sir தான் இருக்கார். அவரோட பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கம்மா.
சார், ஆக்சுவலாக வந்துட்டு உங்கள் பேரும் முருகன் பேர் தான் அப்படின்றத நீங்கள் சொன்னீங்க. இப்போ இந்த ஒரு வாரமாக வந்துட்டு முருகனை சார்ந்த பிரச்சனைகள் பல போயிட்டு இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இந்த bjp முருகன் மாநாடாக இருக்கட்டும், இல்லை திருச்செந்தூரில் நடந்த இந்த குடமுழகு இஷ்யூவாக இருக்கட்டும், இந்த மாதிரி முருகனை சார்ந்தே பல இஷ்யூக்கள் போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
திருச்செந்தூர் குடமுழுக்கு சார்ந்து எந்த இஷ்யூவும் இல்லை. திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் 7ஆம் தேதி 7/7/2025 அன்று மிக சிறப்பாக இதுவரை இல்லாத அளவுக்கு மிக சிறப்பான முறையில் நடைபெற இருக்குது. அதில் எந்த குழப்பமோ எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் சரியாக சொன்னீங்க பார்த்தீங்களா, bjp முருகன் மாநாடுன்னு. அந்த bjp முருகன் மாநாட்டில் தான் எல்லா பிரச்சனையும் இருக்குது. நல்லா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒரு சகோதரத்துவமாக ஒருவருக்கொருவர் தன் வீட்டு சகோதரர்களாக நினைத்து ஒற்றுமையாக வாழக்கூடிய நிலையில் தேவையில்லாமல் இந்த பாரதிய ஜனதா கட்சி 2026 சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்துக்கொண்டு இந்துக்களுடைய ஓட்டுக்களை பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தேவையில்லாமல் தற்பொழுது ஒரு முருகன் மாநாட்டை நடத்துகிறது. சென்ற ஆண்டு பழனியில் தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறை அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு என ஒரு மாநாடை 2 நாட்கள் நடத்தி கிட்டத்தட்ட அனைத்து சைவ ஆதீனங்கள், உச்சநீதிமன்ற நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி, முருக பக்தர்கள், முருகனை போற்றக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள், முருகனை வணங்கக்கூடியவர்கள் என அனைவரையும் ஒன்று கூட்டி மிக சிறந்த முறையில் சொல்லரங்கம், கவியரங்கம், கருத்தரங்கம் என சிறப்பாக நடத்தி சிறப்பான மலர்கள் புத்தகங்கள்லாம் வெளியிட்டு தமிழ்க்கடவுள் முருகனுக்கு தமிழக அரசு சிறப்பு செய்தது. ஆனால் அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கலாம் bjpயை சேர்ந்தவர்கள். அந்த மாநாட்டை கலந்து கொள்ளாமல் அந்த மாநாட்டை பற்றி குறை சொல்லிவிட்டு தற்பொழுது தேவையில்லாமல் இந்து முன்னணி என்ற போர்வையில் பாரதிய ஜனதா கட்சி முருகன் மாநாடு நாளைக்கு நடத்த இருக்கிறது.
ம்.
இந்த மாநாடு ஏன் தேவையற்றது அப்படின்னு சொல்கிறான்னா, உண்மையான முருக பக்தர்களால் மாநாடு நடத்தினா அதில் முருக பக்தனாகிய சேவற்கொடியோன் என்ற பெயரை கொண்ட சேவனாகிய நான் கூட கலந்து கொள்வேன்.
ம்.
ஆனால் இது அரசியலுக்காக இந்து முன்னணியை வைத்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சி நடத்துது. பாரதிய ஜனதா கட்சி ஏன் எப்படி நடத்துதுன்னு நீங்கள் கேட்கலாம். இந்த மாநாட்டுக்கு அழைப்பு விடுக்கிறது யார்? மூணே பேர்: நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, எல் முருகன்.
ம்.
இவங்க 3 பேர் தான் முருக பக்தரா? வேறு முருக பக்தரே தமிழ்நாட்டில் இல்லையா? இல்லை உலகத்தில் இல்லையா? மலேசியாவில் பத்துமலை முருகன் இருக்கார், அங்கே ஏராளமான முருக பக்தர்கள் இருக்காங்க. சுவிட்சர்லாண்டில் முருக பக்தர்கள் இருக்காங்க, சிங்கப்பூரில் இருக்காங்க, துபாயில் இருக்காங்க. இவங்கெல்லாம் விட்டாங்க. 3 பேர் மட்டும், நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, எல் முருகன், 3 பேர் மட்டும்தான் முருக பக்தரான்னு எனக்கு புரியல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் செய்தித்தாளில் படித்தேன், ஏதோ ஒவ்வொரு மாவட்டத்திலும் bjpக்காரங்க வந்து ஒரு அடி வேலை படைச்சி அந்த மாநாட்டுக்கு எடுத்துகிட்டு வரணுமா?
ம்.
முருகனுக்கும் bjpக்கும் என்ன சம்பந்தம்?
ம்.
முருகன் என்றால் அழகு, முருகன் என்றால் தமிழ் கடவுள். தமிழ் கடவுளை இவங்க என்னைக்கு நேசிச்சிருக்காங்க? முருகன் என்றால் பாத யாத்திரை செல்ல வேண்டும், காவடி தூக்க வேண்டும், அழகிட்டு கொள்ள வேண்டும், இதை போலெல்லாம் இருக்குது. எந்த ஒரு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களோ அல்லது அந்தணர்களோ என்னைக்காவது இந்த மாதிரி முருகனை வந்து கும்பிட்டுருக்காங்களா? நிச்சயமாக இல்லை. முருகனுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. தமிழக மக்களின் வாக்குகளை குறிவைத்து அவர்கள் மாநாடு நடத்துகிறார்கள். தமிழ்நாட்டு மக்களை யாருமே ஏமாற்ற முடியாது. ஏன்னா இந்தியாவிலே அதிகமான கோயில்கள் எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் தான். மிகப்பெரிய பிரம்மாண்ட கோயில்கள், தேவார பாடல் பெற்ற கோயில்கள், திருப்புகழ் பாடல் பெற்ற கோயில்கள், திவ்ய பிரபந்தம் பாடல் மங்களாசாசனம் செய்யப்பட்ட கோயில்கள்லாம் இருக்குது. இவ்வளோ கோயில் இருக்குது, கோடிக்கணக்கான மக்கள் சாமி கும்பிட்றாங்க.
ம்.
ஆனால் அவர்கள் ஒருபொழுதும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க மாட்டார்கள். நீங்கள் தேர்தல் வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா இரட்டை இலக்க என்ன பாரதிய ஜனதா தாண்டினதாக வரலாறே கிடையாது.
ம்.
இந்தியாவே மோடி மோடின்னு சொன்னால் கூட தமிழ்நாடு மோடிக்கு டாட்டா காட்டின ஊர். ஏன்னா தமிழ்நாடு மக்களுக்கு நன்றாக தெரியும், அவர்களுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இடமும் கல்வியும் மற்ற கட்டமைப்பு வசதிகளும் என்றைக்கு திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை ஆள தொடங்கியதோ 1967 பேரறிஞர் அண்ணா தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடித்த பிறகு தான் தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, எல்லா வளர்ச்சியும் ஏற்பட்டது. கடந்த 55 ஆண்டுகளுக்கு மேலாக கிட்டத்தட்ட 58 ஆண்டுகள் ஆயிடுச்சு திராவிட கட்சி ஆட்சிக்கு வந்து 58 ஆண்டுகளாக தமிழ்நாட்டு பெற்ற வளர்ச்சியை பார்க்கும் பொழுது அந்த வளர்ச்சியில் 5% கூட உத்தரப்பிரதேசத்திலேயோ பீகாரிலோ வேறு எந்த வட மாநில ராஜஸ்தானிலோ பார்க்க முடியாது.
முடியாது.
அங்கே இன்னும் மின்சாரம் இல்லாத கிராமங்கள் இருக்குது, சாலைகள் இல்லாத கிராமங்கள் இருக்குது, பள்ளிக்கூடங்கள் இல்லாத கிராமங்கள் இருக்குது.
ம். இருக்கு.
ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மின்சாரம் இல்லாத கிராமம் இல்லை, பள்ளிக்கூடம் இல்லாத கிராமம் இல்லை. அந்த காலத்தில் சொல்லுவாங்க கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு. ஆனால் இந்த காலத்தில் என்ன பழமொழினா பள்ளிக்கூடம் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்ங்கிற நிலையை இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து எல்லா ஊர்லேயும் பள்ளிக்கூடங்கள், மேல்நிலை பள்ளிகள், உயர்நிலை பள்ளிகள், தொடக்க பள்ளிகள், எல்லா பள்ளிகள்.
ம்.
அது மட்டும் இல்லை, இன்றைக்கி அரசு கல்லூரிகள் எவ்வளோ. நேற்று கூட தமிழக முதலமைச்சர் அவர்கள் 4 அரசு கலைக்கல்லூரியை காணொலி மூலமாக திறந்து வைத்திருக்கிறார். அதனால் பல்கலைக்கழகங்கள் எத்தனையோ முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் காலத்தில் தான் பல்கலைக்கழகங்கள் பல தோற்றுவிக்கப்பட்டது. அதனால் அந்த திராவிட சிந்தனை கொண்ட மக்கள் ஒரு பக்கம் கடவுளை கும்பிட்டாலும் தேர்தல் என்று வரும்பொழுது அவர்கள் திராவிட கட்சிகளை தான், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் ஆதரிப்பார்கள். அதனால் பாரதிய ஜனதா கட்சி இந்த ஒரு முருகன் மாநாடு இல்லை, சட்டமன்ற தேர்தல் வரும் வரை மாதந்தோறும் ஒவ்வொரு முருகன் மாநாடு நடத்தினாலும் அவர்களால் ஒற்றை இலக்கத்தை தாண்டி இரட்டை இலக்கத்தை பெற முடியாது.
அதனால அவங்களுக்கு பயன் இல்லன்னு. சார், ஆக்சுவலா இந்த முருகன் மாநாடுக்கு வந்துட்டு பவன் கல்யாண் அவர் வரதா வந்துட்டு ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவர் வந்துட்டு தமிழ்நாட்டுல கட்சி ஆரம்பிக்க போறதா ஒரு நியூஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமா பரவிட்டு இருக்கு. ஸோ இப்போ இவர் இந்த முருகன் மாநாடுக்கு வராரு, இங்க வராரு அப்படின்றது அதுக்காக தானா?
பவன் கல்யாண் என்ன பெரிய சுதந்திர போராட்ட தியாகியா? பணத்துக்கு சினிமாவில் நடிக்கக்கூடிய நடிகர், அதிக விலை கொடுத்து டிக்கெட்டை வாங்க வைக்கக்கூடிய ஒரு நடிகர், வரி ஏய்ப்பு செய்யக்கூடிய ஒரு நடிகர். அவருக்கு அங்கே ஆந்திராலே ஏதோ ஒரு குருட்டு அதிர்ஷ்டத்தில் ஜெயிச்சுட்டு வந்துட்டார். ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய அரசின் மீது இருந்த அதிருப்தியினால் ஜெயித்தார். பவன் கல்யாணோ சந்திரபாபு நாயுடோ தங்களுடைய செல்வாக்கால் ஜெயிக்கலை.
ம்.
ஜெகன்மோகன் ரெட்டியின் மீது அதிருப்தி இருந்தது. குறிப்பாக அவங்க ஜெகன்மோகன் ரெட்டியையும் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கிறத அவங்க விரும்பலை அந்த மாநில மக்கள். அதனால் வந்து இவர் இன்டைரக்டாக ஆதரிக்கிறாரு, டைரக்டாகவே நம்ம bjp கூட்டணிக்கு வாக்களிப்போன்னு வாக்களிச்சிட்டாங்க. அதனால் பவன் கல்யாணுக்கு வந்து ஒரு பெரிய செல்வாக்கு ஆந்திராவிலே இல்லாத சூழலில் தமிழ்நாட்டில் வந்து நடிகர்கள் கட்சி ஆரம்பித்து எந்த நடிகர் வெற்றி பெற்றிருக்கிறார்? எம்ஜிஆர் கதை வேறு, வேறு நடிகர்கள் கதை வேறு. எம்ஜிஆர் என்ற தனி மனிதர் ஒரு தனி நடிகராக எந்த கட்சியும் சாராமல் அதிமுகவை தோற்றுவித்திருந்தால் அடுத்த ஆண்டே அது மறைந்து போயிருக்கும். ஆனால் எம்ஜிஆர் 10 ஆண்டுகள் 1962 முதல் 1972 வரை 10 ஆண்டுகள் பேரறிஞர் அண்ணா தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகத்தில் தீவிரமாக களப்பணியாற்றி அரசியலை கற்றுக்கிட்டதுனால தான் அவரால் வெற்றி பெற முடிஞ்சது.
ம்.
அதனால் எம்ஜிஆர் என்ற நடிகர் கட்சி ஆரம்பித்தார்னு மற்ற நடிகர் ஆரம்பித்தாங்கன்னா அது தோல்வியில் முடியும். ஏன்னா எம்ஜிஆரோட நிலைப்பாடு வேறு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பின்னணி இருந்தது, மற்ற நடிகர்களுக்கு பின்னணி இல்லை.
முடியும்.
அதனால தான் விஜய் கூட பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகுதே ஒழிய எந்த கட்சியும் பல கட்சியை கூட்டணிக்கு வா வான்னு அழைக்கிறார். ஒரு கட்சியும் போய் லெட்டர் பாடு கட்சி கூட அவர்கிட்ட கூட்டணி வச்சுக்கல. அதனால் பவன் கல்யாண் வந்து முருகன் மாநாட்டுக்கு வருவதோ அல்லது அவர் தமிழ்நாட்டில் ஒரு தனி கட்சி தொடங்குவதோ தமிழ்நாட்டில் எந்த பாதிப்பையோ எந்த வித ஒரு சலசலப்பையுமே ஏற்படுத்தாது.
மாற்றத்தையே ஏற்படுத்தாது. Okay sir. ஆக்சுவலா வந்துட்டு தமிழிலும் குடமுழுகு அப்படின்றத ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழ்ல தான் முதல்ல குடமுழுகு நடக்கணும் அப்படின்றதையும் சொல்றாங்க. ஸோ அதை பத்தி உங்களோட கருத்து சார்?
இல்லை, தமிழில் வந்து குடமுழுக்கு நடத்தப்பட வேண்டும். அதான் சேகர் பாபு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கார்.
ம்.
திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்தின் போது தேவார பாடல்கள், திருப்புகழ் பாடல்கள் என திராவிட தமிழ் திராவிட வேதம் என சொல்லக்கூடிய 12 திருமுறைகள் பாடப்படும், அதன்படி நடத்தப்படும் சொல்லியிருக்காரு. அதனால் இதை போய் ஒரு காலந்தொட்டு என்ன பழக்க வழக்கம் தொன்று தொட்டு நடைபெற்று வருகிறதோ அதை பின்பற்றணுமே ஒழிய தமிழ் தான் வேணும்னு சொல்லக்கூடாது, இல்லை இந்தி தான் வேணும்னு சொல்லக்கூடாது.
ம்.
பழமையாக நம்ம கும்பாபிஷேகத்தை எப்படி நடத்திக்கிட்டு இருந்தோமோ அதே முறையில் தமிழக அரசு சிறப்பாக நடத்தி வருகிறது. திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்திலும் அதைப்படி நடத்தப்படும்னு சொல்லிட்டாரு. எந்த ஆகம விதிமுறை மீறலும் இருக்காதுன்னு சொல்லிட்டாரு. மேலும் திருப்புகழ் தேவாரங்கள்லாம் பாடப்படும் அந்த இதெல்லாம் சொல்லிட்டாரு. அதனால் அதில் ஒரு சர்ச்சையும் இல்லை. தேவையில்லாமல் எதையாவது, அதாவது இப்போ தமிழ்நாட்டில் வந்து எதிர்கட்சிகளுக்கும் மீடியாவுக்கும் என்ன வேலைன்னா, திமுக ஏதாவது திமுகவை குறை சொல்லணும். ஒரு நல்லா படிக்கிற ஒரு மாணவன், அந்த மாணவனை பார்த்து அவனை எட்டி பிடிக்க முடியாத மற்ற மாணவர்கள் ஏதாவது அவன் மனப்பாடம் பண்ணுறான், அவனுக்கு வாத்தியார் சப்போர்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஏதாவது குறை சொல்கிற மாதிரி இன்றைக்கு அரசியல் களத்திலும் சரி, மாநிலத்தில் முதல் மாநிலமாக தமிழ்நாட்டை இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகம் அகில இந்திய அளவில் கொண்டு சென்று கொண்டு இருக்கும் பொழுது இந்த அரசியல் கட்சிகள்லாம் ஏதாவது ஒரு கும்பாபிஷேகம்னா அதில் ஒன்று தமிழை மட்டும்தான் பாடணுங்கிறது ஒரு கட்சி, இன்னொரு கட்சி தமிழ் கூடாதுங்கிறது. இந்த மாதிரி திமுகவை குறை சொல்கிறதுக்காக இவங்கெல்லாம் இதை சொல்கிறாங்களே ஒழிய எந்த காலத்திலும் மக்களினுடைய இதயங்களிலே திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் இடம்பெற்றிருக்கிறார். அதனால் இந்த சலசலப்பெல்லாம் எதுவுமே இது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது.
சார், ஆக்சுவலா நீங்க சொன்ன மாதிரி தமிழ்ல வந்துட்டு பாடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லல. தமிழ்ல பாடணும் அப்படின்றது ஒரு சில கட்சிகள் வலியுறுத்தினாலும், நீங்க சொன்ன மாதிரி சேகர் பாபு அவரு சொல்றப்போ தமிழிலும் வந்துட்டு குடமுழுங்கு பாடப்படும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. என்னோட கொஸ்டின் என்னன்னா, டிஎம்கே வந்து தமிழ் தமிழர்களுக்கான கட்சி அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கப்போ தமிழை முதன்மைப்படுத்துறதுல என்ன ஒரு பிரச்சனை இருக்க போகுது?
திமுகவை தாண்டி தமிழை யாருங்க முதன்மைப்படுத்தியிருக்கா? இன்றைக்கு கோயிலில் தமிழில் அர்ச்சனை செய்யப்படும்னு எல்லா கோயிலையும் போர்டு போட்டிருக்காங்க. எல்லா கோயிலையும் தமிழில் அர்ச்சனை செய்கிறாங்க. அதுதான் திமுகவோட சாதனை. இந்த தமிழில் அர்ச்சனை செய்யணுங்கிறதையே திமுக உச்ச நீதிமன்றம் வரை சென்று வழக்கு தொடுத்து அந்த உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு மூலயமா அந்த மாதிரி ஒரு உத்தரவு வாங்கியிருக்காங்க, தமிழில் அர்ச்சனை செய்யணும்னு. அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தது யாருன்னா முன்னணி வழக்கறிஞர்கள். அவர்கள் அனைவரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பின்னணியை கொண்டவர்கள். அதனால் தமிழ்னா திமுகங்க, திமுகனா தமிழ். அதை என்றைக்குமே மாற்ற முடியாது. தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து பெற்றுக் கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். திருவள்ளுவர் வான்புகழ் கொண்ட வள்ளுவனுக்கு 133 அடியில் சிலை அமைத்தது திமுக. அதே போல் வள்ளுவர் கோட்டத்தை அமைத்தது திமுக. இன்னைக்கு மாலை வள்ளுவர் கோட்டத்து புனரமைக்கப்பட்டு பல கோடி ரூபாயில் புனரமைக்கப்பட்டு இன்னைக்கு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட இருக்கிறது.
ம்.
அதனால் திமுக தாங்க தமிழ், தமிழ் தாங்க திமுக. வேற யாரும் சொந்தம் கொண்டாடுறதுக்கு யாருக்கும் எந்த அருகதையும் கிடையாது.
சார், நீங்க சொல்ற மாதிரி எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும், இப்போ தமிழ் தான் வந்துட்டு அவங்க பாக்குறாங்க, தமிழ முதன்மையா வச்சிருக்காங்க அப்படின்றது என்னதான் சொல்றாங்க அப்படின்னாலும், இப்போ இந்த ஒரு விஷயத்துல வந்துட்டு சரி எல்லாம் கேட்கறாங்க, அதனால தமிழையே முதன்மையா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பெருசா போயிருக்காது இல்ல சார்? உடனே முடிஞ்சிருக்க வேண்டிய விஷயம்.
இல்லைங்க, அதாவது
ஆனா அதை ஏற்கவே இல்லையே ஏன் சார்?
நடைமுறையாக திமுக ஆட்சி காலத்தில் எங்கெல்லாம் குடமுழுக்கு நடைபெறுதோ அங்கெல்லாம் தமிழுக்கு முதன்மைப்படுத்திக்கிட்டு தான் வராங்க. ஏதோ புதுசாக இப்போ வந்து திமுக பண்ணலை. பல ஆண்டுகளாக எங்கெல்லாம் இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு மே 2021க்கு பிறகு 5000 கோயில்கள் தமிழ்நாட்டில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. 5000 கோயில்களில் வந்து 3000 கோயில்கள் வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமானது. அதில் பார்த்தீங்கன்னா 200 வருஷமாக கும்பாபிஷேகம் ஆகாத கோயில், 50 வருஷமாக கும்பாபிஷேகம் ஆகாத கோயில், 60 வருஷமாக கும்பாபிஷேகம் ஆகாத கோயில்லாம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட சைவ 18 ஆதீனங்களில் முதன்மை ஆதீனமாக விளங்கக்கூடிய தருமபுர ஆதீனத்தினுடைய 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகள் கூட ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, முந்தைய ஆட்சிகளில் எங்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு அனுமதி பெறுவதே கடினமாக இருந்தது.
ம்.
இந்த ஆன்மீக திராவிட மாடல் ஆட்சியில் கும்பாபிஷேகத்துக்கு நாங்கள் அனுமதி பெறுவது எளிதாக இருக்கிறது. அனைத்து முறைகளும் எளிமைப்படுத்தப்பட்டு இன்றைக்கு நாங்கள் வந்து நான் சன்னிதானமாக பொறுப்பேற்ற பிறகு ஆதீனத்துக்கு சொந்தமான 27 கோயில்களுக்கும் சிறப்பான முறையில் கும்பாபிஷேகம் நடந்திருக்குன்னா அதுக்கு இந்து சமய அறநிலைத்துறையும் தமிழக அரசும் முதலமைச்சருடைய ஒத்துழைப்புன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனால் தமிழுக்காக என்றைக்கும் நிற்கிறது திமுக தான். அதே போல் நான் திமுக வந்து திராவிட சிந்தனையில் இருந்தாலும் அந்த ஆன்மீகம் என்று வரும் பொழுது ஆன்மீக பக்தர்களுடைய என்ன அவங்களுடைய விருப்பமோ அதை நிறைவேற்றுறதுல திமுக தான் நம்பர் 1ஆக இருக்குது. ஓடாத திருவாரூர், பல ஆண்டுகளாக ஓடாத திருவாரூர் தேரை ஓட்டியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அவர் கடவுள் மறுப்பு கொள்கை கொண்டவர். ஆனால் என்றைக்குமே அந்த டாக்டர் கலைஞர் ஆட்சி காலத்தில் இந்து சமய அறநிலைத்துறை ஆட்சி நடந்த சிறப்பாக நடந்தது போல் வேறு அதிமுக ஆட்சியிலேயோ காங்கிரஸ் ஆட்சியில் நடந்தது கிடையாது. எல்லாவற்றுக்கும் மேலாக தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பது போல் முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்தில் இந்து சமய அறநிலைத்துறை 2000 கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தினா, தனையன் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி காலத்தில் 5000க்கும் மேற்பட்ட கோயில்களில் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டிருக்கு. அதனால் எங்களுக்கு திராவிட சிந்தனை இருந்தாலும், கடவுள் மறுப்பு என்பது எங்களிடம் இருந்தாலும், ஆன்மீக உணர்வாளர்களுக்கு மதிப்பளிக்கும் வகையில் அவர்கள் என்ன விரும்புகிறார்களோ அதை இந்த அரசு நடத்தி கொண்டு இருக்கிறது. தேவையில்லாமல் அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு எதிர்க்கட்சி தான் சர்ச்சையை உண்டாக்குது.
சார், ஆக்சுவலா ஆரியத்தை எதிர்க்கிறதா டிஎம்கே வந்துட்டு சொல்றாங்க. அப்படி இருக்கப்போ இந்த குடமுழுகுக்கு சமஸ்கிருதத்துல இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, சமஸ்கிருதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கலங்க, தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
ம்.
அதுக்கு பிறகு தான் சமஸ்கிருதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். சமஸ்கிருதத்துக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோங்கிறது ஒரு தவறான பிரச்சாரம்.
ம்.
அந்த சமஸ்கிருதத்தை நாங்கள் சுத்தமாக அந்த திருக்கோயிலேருந்து எடுக்கணும்னு நாங்கள் முயற்சி பண்ணோம்னா உடனே ஆகம விதிமுறை மீறல்னு சொல்லுவாங்க. சரி, சமஸ்கிருதம் இருந்துட்டு போட்டோன்னு சொன்னால் உடனே வந்து தமிழுக்கு எதிரானவர்கள்பாங்க. அதனால் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் கும்பாபிஷேகத்தின் போது தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அதில் எந்த சந்தேகமும் யாருக்கும் வேண்டாம்.
Okay sir. Sir, இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவருக்கும் வந்துட்டு சேகர் பாபு அவருக்கும் உட்கட்சி பிரச்சனை இருக்கிறதா ஒரு சில நியூஸ் வருது. அது உண்மையா சார்?
அதிலலாம் எந்த உண்மையும் இல்லை. அதெல்லாம் அதான் சொல்கிறோம்ல, நல்லா ஒரு குடும்பம் வந்து சிறப்பாக ஒரு குடும்பம் இருக்குன்னு வச்சுங்களேன், சந்தோஷமாக அண்ணன் தம்பி அப்பா அம்மா எல்லாம் மதித்து வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன், ஏற்று வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் பொறாமையில் எதையாவது ஒன்று கிளப்பி விடுவான். சின்ன தம்பிக்கும் பெரிய தம்பிக்கும் பிரச்சனை, பெரிய தம்பி அப்பாவை மதிக்கிறது இல்லை, இந்த மாதிரி கிளப்பி விடுவான். திமுகவில் எந்த கோஷ்டி பூசலும் இல்லை. திமுகவினுடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், இளைஞரினுடைய செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின், ரெண்டு பேரையும் தான் ரெண்டு கண்ணாக இன்றைக்கி திமுக காரங்க எடுத்துக்கிட்டு போகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் வருங்காலத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய வல்லமை திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்குது. அவர் வந்து திமுகவினுடைய மிகப்பெரிய சொத்து.
Okay sir. Sir, இன்னொரு நியூஸ் என்ன அப்படின்னா, தயாநிதி மாறன் அண்ட் கலாநிதி மாறன் இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஷேர்ஸ் மாத்தி அதுல பல கோடி ஊழல் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு.
அது அது அவங்க குடும்ப பிரச்சனை, அது உட்குடும்ப பிரச்சனை. அதை பற்றி பேச யாருக்கும் உரிமை இல்லை. அது சகோதரர்களுக்குள்ளே உள்ள ஒரு மனக்கசப்பு. நாளைக்கே அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரலாம். அதில் வந்து நம்ம பொது வெளியில் அதை பேசுகிறதில்ல ஒன்றும் இல்லை, பேசக்கூடாது. அது ஒரு குடும்ப பிரச்சனை, அதை அவங்களுக்குள்ளே பேசி தீர்த்துப்பாங்க. அது ஒரு குடும்பத்துக்குள்ளே நடக்கக்கூடிய அண்ணன் தம்பிக்குள்ளே நடக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை நம்ம வந்து சபையில் பேசக்கூடியது நாகரிகம் அல்ல.
ஓகே சார். எல்லாரோட ஒரு விருப்பமும் அந்த ஒரு கும்பாபிஷேகம் நல்லபடியா நடந்து முடியணும் அப்படின்றது தான்.
நிச்சயமாக முன்னையார் மயிலுது உணுவேல் தன்னையார் எனில் தானோர் தலைமகன் என்னையாலும் என்கிறான் முன்னையா முருகனே அப்படிங்கிற மாதிரி, ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேவ தேவனிகே தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத்துங்கிற மாதிரி ஓம் சரவணபவ, இதுதான் பிரணவ மந்திரம். அந்த ஓம் சரவணபவ பிரணவ மந்திரம் சிறப்பாக செயல்பட்டு திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடந்தேறும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம்.
ரொம்ப நன்றி சார், பல தகவல் சொல்லியிருக்கு.
நன்றி.